நம்ம வந்து ஒரு புகழ், நான் என்ன வேலையில் இருக்கிறேனோ அந்த வேலையில் நான் என்ன செயல் செய்கிறேனோ என் குடும்பத்தில் ஒரு மதிப்பை தேடிக்கணுங்கிற மனோதிடம் மீனத்திற்கு இயல்பாகவே உண்டு. ஆனால் என்ன ஒன்று, அடிக்கடி இரக்க சுபாவத்தினால தனக்குத்தானே ஒரு பாதகத்தையும் ஒரு வலையில் சிக்கிக்கிறதும் மீனராசிக்கு அடிக்கடி உண்டு. லக்னமும் குருவிற்கு சாதகமாக அமைந்தால் சர்வ நிச்சயமாக மீனராசிக்கு நல்ல குணங்கள் குருவோட அமைப்புனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எப்பயுமே எல்லாம் தெரியுங்கிற மாதிரி காட்ட மாட்டாங்க, எல்லா விஷயங்களையும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அப்படி நீங்கள் கிரகிப்பதாக நினைத்து ஒரு மோசமான ஒரு வழிகாட்டுதலுக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு வந்து மனைவி, மக்கள், குடும்பம்லாம் அப்புறம் தாங்க. முதல்ல நான் நேசிக்கிறது என்னுடைய தொழில். குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். குரு பகவானை அம்சமாக பெற்ற மீன ராசிக்காரர்கள், ராசியாதிபதியே குரு பகவான் தான் உங்களுக்கு. அந்த ராசியாதிபதி குரு பகவான் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு என்ன மனநிலை சார்? பொண்ணு, பொருள், செல்வங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். என்ன பொண்ணு, பொருள், செல்வம் இருந்தாலும் ஒரு புகழ் வேணும்ல, ஒரு மதிப்பு வேணும்ல, ஒரு கௌரவம் வேணும்ல, நாலு பேர் பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்ல. அதாவது உங்களை பெரிய உயர்வா நினைக்க வேண்டாம், ஆனால் நல்ல மனுஷங்க, பாவங்க, அன்பானவருங்க, மரியாதைக்குரியவர் என்ற பட்டத்தை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும். வாழ்கிற காலத்தில் நம்ம வந்து ஒரு புகழ், நான் என்ன வேலையில் இருக்கிறேனோ அந்த வேலையில் நான் என்ன செயல் செய்கிறேனோ என் குடும்பத்தில் ஒரு மதிப்பை தேடிக்கணுங்கிற மனோதிடம் மீனத்திற்கு இயல்பாகவே உண்டு. ராசியாதிபதி குருவாக இருக்கிறதும் ஒரு சிறப்பு, பத்தாம் அதிபதி குருவாக இருக்கிறதும் ஒரு சிறப்பு. தொழிலில் ஒரு நேர்மை. ஆனால் என்ன ஒன்று, அடிக்கடி இரக்க சுபாவத்தினால தனக்குத்தானே ஒரு பாதகத்தையும் ஒரு வலையில் சிக்கிக்கிறதும் மீனராசிக்கு அடிக்கடி உண்டு. இந்த ஆசை வார்த்தைன்னு நிறையா சொல்லுவாங்க. ஆனாலும் அதே நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்கள் லக்னம் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும்போது குணக்கேடுகள் கொஞ்சம் ஏற்படும். லக்னமும் குருவிற்கு சாதகமாக அமைந்தால் சர்வ நிச்சயமாக மீனராசிக்கு நல்ல குணங்கள் குருவோட அமைப்புனால உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ ராசிக்கு அதிபதி, ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு நாலுல வந்து மிதுனத்தில் உட்கார்றார். இது வந்து ஒரு கேந்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இட கேந்திர ஸ்தானாதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துல உட்கார்றார். புலிப்பாணி ஐயா என்ன சொல்றாங்க? சொல்லப்பா சூதாட்டம் கொடியதப்பா, சுகமுள்ள பஞ்சவர்கள் வினையினாலே அல்லப்பா அகிலங்களெல்லாம் தொற்று ஆரண்யம் சென்றார் ஐவர். அது யார் அந்த ஐவர்? சூதாட்டத்தினால நாடு நகரங்கள் செல்வங்கள் அத்துணையும் இழந்து பஞ்சபாண்டவர்கள் வினையால நாடு நகரத்தை எல்லாம் விட்டு சென்றார்கள். ராசிக்கு நாலுல குரு வரும்போது.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. அந்த நாளில் குரு போகும்போது ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு பிரச்சனை, ஒரு வலையில் சிக்கிக்கிறது. அடுத்தவர்களுடைய ஆலோசனை, புத்திமதிகள், அட்வைஸ். எப்பயுமே மீனராசி வந்து ஒன்றுக்கு நாலு விஷயத்தை செய்திகளை சேகரித்து கேட்டு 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 எப்பயுமே எல்லாம் தெரியுங்கிற மாதிரி காட்ட மாட்டாங்க. எல்லா விஷயங்களையும் கிரகிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அப்படி நீங்கள் கிரகிப்பதாக நினைத்து ஒரு மோசமான ஒரு வழிகாட்டுதலுக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ராசிக்கு நாலுல போகும்போது. அதே மாதிரி சூதாட்டம் சார், கஞ்சி ஏழரை சனி நடக்குது எனக்கு, விரயச்சனி, நிறைய லாஸ், நிறைய நஷ்டம், நேர விரயம், கால விரயம், பொருள் விரயம் நிறையா நடந்து போச்சு. இப்போ ராசி மேலே, ஜனனத்தின் மேலே சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். இந்த நேரம் தான் ரொம்ப ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் இருக்குது எனக்கு. ராசினா சந்திரன், அந்த சந்திரன் மேலே சனி உட்கார்ந்துருக்கிறார். இப்போ ஒரு மனக்குழப்பம் இருக்குது, எது சரி எது தப்பு, நம்ம ஏதாவது சாதிச்சுருவோமா, தப்பிச்சுக்கிருவோமா, தொழில் நடக்குமா, என்னது ஏதோ ஒரு மாதிரி போகுதே, இந்த நேரம் குரு நமக்கு என்ன செய்கிறாருன்னு பெரிய எதிர்பார்ப்பு. ராசியாதிபதி இல்லையா, இது என்னடா இது சூதாட்டத்தால் பஞ்சபாண்டவர்களே நாடு நகரத்தை எல்லாம் விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யறது அப்படிங்கும்போது கொஞ்சம் நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும், உங்களை நிதானமாக இருக்கணும். இந்த நேரத்தில் எதுலேயுமே வந்து அகலக்காலுக்கு போகக்கூடாது. இருந்தால் தானே சார் போகிறதுக்கு, இல்லையே அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத நட்புகள், பேராசை காட்டக்கூடியவர்கள், இதில் போட்டால் இத்தனை கோடி, இதில் போட்டால் இத்தனை லட்சம், நான் பண்ணுறேன் அதை பண்ணுறேன், சின்னதாக ஒரு டெபாசிட் கொடுங்க, ஒரு முன்பணம் கொடுங்க, உங்கள் சொத்தை அப்படி கையை காமிங்க, அதை வச்சு ஒரு லோன் போடுவோம், உங்கள் டாக்குமெண்ட்டை கொடுங்க சார், உங்கள்கிட்ட ஆதார் நம்பரை கொடுங்க சார், அத்தனையும் நான் பார்த்துக்கிறேன். கடைசியில் பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துட்டு போகிற மாதிரி. இப்போ நான் நெகட்டிவாக சொல்லலை, இதில் நிறைய சாதகம் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு ராசிக்கு நாளிலே குரு போகும்போது சித்தர்கள் வாக்கு இப்படி இருக்குது, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல நீங்கள் நிதானிக்கணும். சனி ராசி மேலே இருக்கிறார், அப்போ என்ன செய்யலாம்? குருவோட பார்வை எங்கெல்லாம் பதிக்குது, என்னை சேஃப் பண்ணுமா? குருவோட பார்வை என்ன? எப்படி இருந்தாலும் குரு பார்த்தா ஒரு சிறப்பு தானே அப்படின்னு சொல்லும்போது எந்த இடத்தெல்லாம் குரு பார்க்கிறார்? குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வை பலன் உண்டு. அப்போ மீன ராசிக்கு குரு எந்த இடத்தை பார்க்கிறாரு? எட்டாம் இடம் துலாம், அவருடைய ஐந்தாவது பார்வையாக குரு பார்க்கிறார். அட்டமஸ்தானம் என்ற இடத்தை குரு பார்க்கிறார். ஓ, அப்ப நல்லது. அட்டமஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அவமானங்கள் பற்றாம, பிரச்சனைகளை அதிகப்படுத்திடாம, தேவையில்லாத வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாமல், ஏதோ அந்த ஒரு கௌரவம்ங்கிறத இந்த குரு வந்து காப்பாற்றி விட்டுறாரு உங்களை. அதே நேரத்தில் எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், மறைமுக தனம். நீங்கள் எதிர்பார்த்து ஒன்றுக்கு இருப்பீங்க, இது வந்தால் நல்லா இருக்கும், இது வந்தால் என் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிரும்னு உட்காந்துருப்பீங்க. ஆனால் அது வராது. என்றைக்கோ ஏதோ ஒரு இடத்துல பழக்க வழக்கம் வச்சுருப்பீங்க, என்றைக்கோ ஏதோ ஒரு இடத்துல ஒன்று போட்டு வச்சுருப்பீங்க, என்றைக்கோ ஏதோ ஒரு இடத்துல ஒன்று ஒரு உதவி செஞ்சுருப்பீங்க. அதுக்கு பிரதிபலனாக இன்னொரு ஒரு உதவி, இன்னொரு ஒரு பாக்கியத்தை குரு கொண்டாந்து கொடுத்துருவார் உங்களுக்கு. எட்டாம் இடத்தை குரு பார்க்கும் திடீர் அதிர்ஷ்டம்.
மறைவர்களால் லாபம், மறைந்த செல்வங்கள் மீண்டும் கிடைப்பது, இதெல்லாம் கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு மனத்துக்கம், தனிமை துயர் குரு பார்த்தா நீங்கிரும். தனியாக புலம்புறது, தனியாக பேசுகிற மீனராசிக்காரர்கள் கடந்த ரெண்டரை வருஷமாக அந்த ஏழரை சனி வரும்போது தானாக புலம்பிக்கிறது, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு இறுக்கம் இருந்தது. அந்த இறுக்கத்தை அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும் உங்களுக்கு. சரி, அடுத்து குரு எங்கே பார்க்குறாரு? ராசிக்கு பத்து. சார் தொழில் நல்லா இருந்துட்டா என்ன பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிப்பேங்க ஐயா, தொழிலில் மட்டும் எனக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது. எனக்கு வந்து மனைவி, மக்கள், குடும்பம்லாம் அப்புறம் தாங்க. முதல்ல நான் நேசிக்கிறது என்னுடைய தொழில், என்னுடைய ஜீவனம், என்னுடைய வாழ்வாதாரம். அடிமடியில் கை வச்சிருமா சனி பகவான் அப்படின்னு கேட்டால், ஏன்னா சனி பகவானுடைய ஜென்மத்தில் சனி உட்காரும்போது அவருடைய பத்தாவது பருவ தொழில் ஸ்தானத்தில் பதிவாகும். ஜென்மராசியில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கும் போது அவருடைய பத்தாவது பருவ தனுசுல விழுகும்ல, உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் விழுகும்ல. இப்போ சனி பகவான் வந்து ஜென் ராசியை பிடிச்சி தொழிலையும் பாதிப்பாரா அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மாறுறதுக்கு அந்த ராசி அப்படின்ற பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் தனுஷை வந்து உங்களுக்கு குரு பார்த்துறாரு. அப்பா விரையாதிபதி லாபாதிபதி சனி பகவானுடைய பார்வை தொழில் ஸ்தானத்திலே பட்டாலும் நாளிலே இருக்கக்கூடிய குரு தொழில் ஸ்தானத்தை பார்க்கறனால தொழிலில் ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்றார். செலவு இருக்குதான், பிரச்சனைகள் இருக்குதான், ஆனால் தொழிலில் கை வைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழில் நடக்க ஆரம்பிச்சிடும். புது அறிமுகங்கள், தொழில் சார்ந்த அறிமுகங்கள், ஒரு நெட்வொர்க் உங்களுக்கு டெவலப் ஆகிறது. ஒரு இடத்துல தேங்கிருச்சு, ஒரு இடத்துல நின்றுச்சு, வா நான் கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி யாரோ ஒருத்தர் வர்றது. என்ன காரணம் அப்படின்னா ராசிக்கு பன்னெண்டு எல்லாமே பாருங்க, ஒரு அதாவது உங்களுக்கு தெரியாத விஷயம் எல்லாமே வந்து எட்டுனா ஒரு மறைவு, பன்னிரெண்டுனா ஒரு மறைவு. இந்த இடங்களெல்லாம் குரு பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எப்பயுமே இருட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு வெளிச்சம் வந்தால் தான் சந்தோஷமா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வந்துட்டு போனால் கூட உள்ள என்ன இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம எந்த பாதையில் போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த வெளிச்சம் வந்து கூடவே வரணுங்கிறது கூட இல்லை, அப்பப்போ ஃப்ளாஷ் ஆகிட்டு போனால் கூட சரி நம்ம போகிற பாதை சரிதான் அப்படின்ற எண்ணம், நம்ம போடுற முதலீடு சரிதான் அப்படின்ற ஒரு எண்ணம், நம்ம போட்ட முதல் கேரண்டியாக இருக்குது, கடன் வாங்கி போட்டாலும் தப்பிச்சிருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம். பன்னெண்டுல ராகு உட்கார்ந்துருக்கும் போது அந்த இடத்த குரு உங்களுக்கு பார்க்கிறார். தனது ஒன்பதாவது பார்வையாக குரு பார்க்கிறார் ராசிக்கு பன்னெண்டு. அப்போ உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை குரு கொடுக்குறார். இருட்டடைந்த பகுதிகளெல்லாம் காப்பாற்றப்படுது. கண்கட்டிய எல்லா பகுதிகளும் உங்களுக்கு காப்பாற்றப்படுது. உங்க கண் திறக்கப்படுது, புத்தி தெளிவாகுது, சாதுரியமா நீங்க யோசிக்கிறீங்க. சனி ஜென்மத்தில் உட்கார்ந்து சில நெருடல்களை கொடுத்தாலும் கூட ராசிநாதன் உங்களை கைவிடலை. ராசியாதிபதி உங்களுக்கு கேந்திரத்தில் உட்காரும் பொழுது நீங்களா சில வினைகளை தேடிக்கிட்டால் ஒழிய, ஆசைகளால் தேடிக்கிட்டால் ஒழிய, அடுத்தவர்கள் தூண்டி அந்த ஆசைகளால் பிரச்சனைகள் வந்தால் ஒழிய, குரு வந்து அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு பன்னெண்டா பார்க்கறது நல்லது. வெளி பயணங்கள் நடக்கும், இடம் விட்டு இடம் மாறுவீங்க. உங்கள் தொழில், நீங்கள் ஒரு இடத்துல இருப்பீங்க, உங்கள் தொழில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். நல்ல ஒரு வாய்ப்புகள், புது புது கான்டாக்ட், ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு குரு பார்க்குற. தூக்கம் நல்லா வரும் சார். பெண்களுக்கு அதே போல் உழைத்து டயர்டாகி எல்லாமே இருக்குங்க, எல்லாமே இருக்கு. ஆனால் படுத்தா தூக்கம் வரல சார், வாழ்க்கை என்ன ஆகிடுமோ, ஜென்மத்தில் சனி வந்து உட்காந்துருச்சு, குடும்பம் என்ன ஆகும்னு தெரியல, குழந்தைகள் என்ன ஆவாங்கன்னு தெரியல, நம்பிய உயிர்களுக்கு உறவுகளுக்கு நான் ஏதாவது செய்ய முடியுமா? ஒரு பக்கம் திரும்பினா வீட்டில் பிரச்சனை, இன்னொரு பக்கம் தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, இன்னொரு இடத்துல உடல்நிலை சரியில்லை, மன அழுத்தம், ஏழரை சனியினுடைய தாக்கம், இது எல்லாத்துக்கும் மேலே உங்கள் ராசிப்படி ஒரு தசை வேற நடக்கும். இப்போனா மீனராசியில் பிறந்தவங்க பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு இப்போ ஏதோ ஒரு தசை நடக்குது. சூரிய திசையோ சந்திர திசையோ செவ்வாய் பகவானுடைய திசையோ அல்லது இளமையில் இருப்பவர்களுக்கு சுக்கிர பகவானுடைய திசையோ ஏதோ ஒரு தசை நடக்குது. அந்த திசை வேற ஏதோ லக்னத்துக்கு சுபர் அசுபர் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, குழப்பமாக இருக்குது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குழப்பமான பகுதிகளெல்லாம் குரு பார்க்கறதுனால குழப்பம் தீந்துருங்க, ஒரு தெளிவு பிறக்குங்க, மனதிடம் உண்டாகும். முடிவு நீங்கள் எடுக்கிறதை பொறுத்து உங்களுக்கு நல்ல ஒரு சுப விரயங்கள். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது சுப விரயங்கள் எல்லாம் நடக்கும். எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி பெறும். தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறதுனால, பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால, எட்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால, நாலில் குரு இருப்பது நிதானம் தேவை. ஸோ மீனராசிக்காரர்கள் நிதானத்தோட ஒரு விஷயத்தை செய்தால் வெற்றி என்பது குரு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் தான் நம்ம சில வழிபாடு முறைகளை கடுமையாக கடைபிடிக்கணும். என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், விரதம் இருக்கிறேங்கிற பேரில் உடம்பை கெடுத்துக்க கூடாது. ஜனனத்தில் சனி உட்கார்றார். அப்போ பன்னெண்டுல ராகு, நான் பயணப்பட்டு தான் போய் ஒரு கோவிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயணங்களை ரொம்ப பரிகாரங்கள் அது இதுங்கிற பேரில் ரொம்ப அலைச்சல்களை நீங்கள் தேடிக்க வேண்டாம், பயணங்கள் பட்டு போக வேண்டாம். சரி, அப்போ ராசிக்கு ஆறில் கேது உட்கார்ந்துருக்கிறார். நோய் நொடி பிரச்சனைகளை நமக்கு கொடுப்பாரா, ஏதாவது தொந்தரவுகளை கொடுப்பாரானா இருக்கிற இடத்துலயே வழி உண்டு மீனராசிக்காரர்களுக்கு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அன்னதானம், அது ஒன்று தான் மீனராசிக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழி. ஒரு தயிர் சாதம், ஒரு லெமன் சாதம், ஒரு புளி சாதம், ஒரு சாம்பார் சாதம், நல்ல சாப்பாடு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒருவருக்காவது உங்களால் முடிந்தது. சார் எனக்கே ஒரு சிரமமாக இருக்குது, முடியலை, உயிர்களுக்கு ஏதாவது ஒரு பறவைகளுக்கு பட்சிகளுக்கு, ஏன்னா ஜென்மத்தில் சனி உட்காரும்போது ஜீவகாருண்யம் ஒன்று தான் உங்களை காப்பாற்றும், உயிர் இரக்கம் ஒன்று தான் உங்களை காப்பாற்றும். கூடுமான வரை கூடுமான வரை வியாழக்கிழமை அன்று நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகிறத தொடர்ச்சியாக கடைபிடிங்க. குரு ஆலயம், அது இன்னும் கோவில் அப்படிங்கிறத விட எந்த கோவில் அருகில் இருந்தாலும் சரி, வியாழக்கிழமைகளில் போய் வழிபாடு பண்ணுங்க. ஜோதி ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மீனராசிக்காரர்கள் தீபத்தை ஏற்றுங்கள். ஏன்னால் இருள் சூழ்ந்த எல்லா பகுதிகளையும் குரு பார்த்து வெளிச்சத்தை கொடுக்கிறார். அந்த குருவோட அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கணும்னா உங்கள் வீடு நாலாம் இடத்துல குரு இருக்கிறனால வீட்டில் தீபம் ஏற்றுங்க. காலை மாலை காலை மாலை அப்படியே தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய பாடல்களை படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். மீனராசிக்காரர்கள் உங்களுக்கு ரெண்டு காசு கொடுக்கக்கூடிய கடவுள் செவ்வாய், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் செவ்வாய். அப்ப ராசிக்கு நாலுல குரு உட்காரும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை செய்து வாருங்கள்.
மிகப்பெரிய நன்மையான பலன்கள் மீனராசிக்கு குரு கொடுப்பார். உங்களுக்கு அனுதினமும் ஜோதி வழிபாடு ஏற்றங்களை தரும். மென்மேலும் மீனராசிக்காரர்கள் வளர மனமார்ந்த வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குருவே துணை.